Hello everyone, நான் உங்கள் Dr. Sayed Asarudeen, neonatologist plus paediatrician. நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தை உங்களுடைய பிறந்த குழந்தைக்கு எக்காரணத்தை கொண்டும் பண்ணவே கூடாது. என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். குழந்தைக்கு ஆயில் மசாஜ் பண்ணும்போது ஆயிலை மூக்குக்குள்ளே விடுறதோ காதுக்குள்ளே விடுறதோ பண்ணவே கூடாது. கண்ணில் பாதரசத்தை அப்ளை பண்ணுறதும் இல்லை காஜல் அப்ளை பண்ணுறதும் பண்ணவே கூடாது. குழந்தை குளிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு பட்ஸை வச்சு மூக்கை க்ளீன் பண்ணுறதும் காதை க்ளீன் பண்ணுறதும் பண்ணவே கூடாது. தொப்புள் கொடியில் எதையுமே அப்ளை பண்ணக்கூடாது. தாய்ப்பாலை தவிர்த்து அவங்களுக்கு எதுவுமே குடிக்கிறதுக்கு கொடுக்கக்கூடாது. மொட்டை அடிக்கிறத ஒரு வருஷத்து வரைக்கும் நீங்கள் பண்ணவே கூடாது. இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு ஃபீவர் வர்றது, இன்ஃபெக்ஷன் வர்றது, கோல்ட் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்களை தடுக்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்க்குறதுக்கு தொடர்ந்து என்னுடைய வீடியோக்களை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye bye.